நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்பு உடையவர் தம் உடைமையும் பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு என்று புதியதாக தேர்வாணையம், ஆளுநர் கைலாஷ்நாதன் அதிரடி நடவடிக்கை. போலி பங்கு சந்தையில் முதலீடு செய்து 2,71,00,000 ரூபாயை இழந்த அரவிந்த ஆசிரம ஊழியர், சைபர் கிரைம் போலீசார் தீவிர விசாரணை. பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு திருநங்கைகள் போராட்டம். திருநங்கை பற்றி அவதூறாக பேசிய பெண் நிர்வாகிக்கு கண்டனம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசின் காலி பணியிடங்களை நிரப்புவதில் பல்வேறு குளறுபடிகள் நடந்து வருகிறது. புதுச்சேரிக்கு தனி தேர்வாணையம் இல்லாததால் தேர்வுகளை புதுச்சேரி பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறைதான் நடத்தி வருகிறது. தேர்வுகளை நடத்துவதில் அரசு துறைகளுக்குள் ஒருங்கிணைப்பு, சரியான திட்டமிடல் இல்லாததால் தேர்வுகளில் தவறான கேள்விகள் கேட்கப்பட்டு நீதிமன்றம் வரை பிரச்சினை கொண்டு செல்லப்படுகிறது. இதற்கிடையே புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் உத்தரவின் பேரில் புதுச்சேரி அரசின் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு புதுச்சேரி தேர்வு ஆணையம் புதியதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சார்பு செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள உத்தரவில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி அரசு பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள குரூப் சி மற்றும் குரூப் பி அரசிதழ் பதிவு பெறாத பணியிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு தேர்வுகளை புதுச்சேரி தலைமை செயலகத்தின் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை தேர்வு பிரிவின் உதவியுடன் நடத்தி வருகிறது. சம்பந்தப்பட்ட துறைகள் ஆட்சேர்ப்பு அறிவிப்புகளை வெளியிடுகின்றன. மேலும் தேர்வுகளுக்கான மாதிரி மற்றும் பாடத்திட்டங்கள் துறைகளிலேயே பரிந்துரைக்கப்படுகின்றன. இது குறுகிய இடைவெளியில் பல தேர்வுகளுக்கு வழிவகுக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் அடிப்படை தகுதிகள் ஒரே மாதிரியாக காணப்பட்டாலும் தனித்தனி தேர்வுகள் நடத்தப்படுவதால் விண்ணப்பதாரர்களுக்கு தேவையற்ற மன அழுத்தம் ஏற்படுகிறது. அரசுக்கு பெரும் நிதி சுமையும் ஏற்படுகின்றன. அரசு துறை பதவிகளுக்கான தேர்வுகள் விண்ணப்பதாரர்களை தேர்வு செய்வது நேரடியாக ஆட்சேர்ப்பு செயல்முறையை நெறிப்படுத்துவதற்கும் ஒரு தேர்வு ஆணையத்தை உருவாக்கி பல்வேறு நிலைகளுக்கு ஒருங்கிணைந்த ஆட்சேர்ப்பு தேர்வை பரிந்துரைப்பது அவசியமாக கருதப்படுகிறது. அதன்படி கவனமாக பரிசோதித்த பிறகு அரசு துறை பதவிகளுக்கான நியமனங்களுக்கான தேர்வுகளை நடத்துவதற்கு ஆட்களை தேர்ந்தெடுப்பதற்கும் புதுச்சேரி தேர்வு ஆணையத்தை உருவாக்குவதற்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். ஆணையத்தின் சேர்மனாக தலைமைச் செயலர், உறுப்பினர்களாக நிதித்துறை செயலர், பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை செயலர் ஆகியோரும் தேர்வு கட்டுப்பாட்டாளர்களாக செயலர் அந்தஸ்தில் உள்ள அதிகாரி, உறுப்பினர் செயலராக பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலர் ஆகியோர் செயல்படுவார்கள். இனிமேல் அரசு துறைகள் மற்றும் பிற தன்னாட்சி அமைப்புகளில் உள்ள காலி பணியிடங்களை தேர்வு ஆணையம் தான் அறிவிக்கும். அங்கீகரிக்கப்பட்ட மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை ஆணையத்திடம் பரிந்துரைக்கப்பட்ட வடிவத்தில் அரசு துறைகள் தெரிவிக்க வேண்டும். அரசு சார்பு நிறுவனங்கள், தன்னாட்சி அமைப்புகள் ஆட்சேர்ப்புக்கு முன் அரசின் முன் ஒப்புதலுடன் காலி பணியிடங்களை புதுச்சேரி தேர்வு ஆணையத்திடம் தெரிவிக்க வேண்டும். ஆணைய தலைவரின் வழிகாட்டுதலின் கீழ் தேர்வு கட்டுப்பாட்டாளர் எழுத்துத் தேர்வு, ரகசிய செயல்முறைகள், தகுதி பட்டியல், தேர்வு பட்டியல் தயாரித்தல் உள்ளிட்ட அனைத்து செயல்முறைகளையும் பெறுபவராவார். அடிப்படை தகுதிகளை பொறுத்து பதவிகளை பிரித்து ஆட்சேர்ப்பு நடத்தப்படும். சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு அல்லது அதற்கு சமமான கல்வி தகுதியுடன் கூடிய இரண்டாம் நிலை, சிபிஎஸ்இ 12ஆம் வகுப்பு நிலை அல்லது அதற்கு சமமான கல்வி தகுதியுடன் கூடிய உயர்நிலை பட்டம் அல்லது அதற்கு சமமான கல்வி தகுதியுடன் கூடிய பதவிகளுக்கான ஒருங்கிணைந்த பட்டதாரி நிலை அளவில் எழுத்துத் தேர்வுகள் நடக்கும். தேர்வுகள் 2 மணி நேரத்திற்கும் குறையாமல் நடக்கும். சம்பந்தப்பட்ட பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு விதிகளில் பரிந்துரைக்கப்பட்ட திறன் தேர்வு, உடல் திறன் தேர்வு ஏதேனும் இருந்தால் நடத்தப்படும். தேர்வு கட்டுப்பாட்டாளர் தேர்வுகளின் தேதி மற்றும் தேர்வுகளை நடத்துவது, பதவிகளின் எண்ணிக்கை மற்றும் பிரிவுகள், இடஒதுக்கீடு, தேர்வு திட்டம் ஆகியவற்றை குறிக்கும் விரிவான அறிவிப்பை வெளியிடுவார். ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வுகளை நடத்துவதில் உள்ள செலவினங்கள் விகிதாச்சார அடிப்படையில் சம்பந்தப்பட்ட துறைகள் ஏற்க வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு அனைத்து அரசு துறை செயலர்கள், துறை தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
போலியாக உருவாக்கப்பட்ட பங்கு சந்தையில் 2,71,00,000 ரூபாயை முதலீடு செய்து பணத்தை இழந்த அரவிந்தோ ஆசிரம ஊழியர். புதுச்சேரி குருசுக்குப்பத்தை சேர்ந்த 72 வயது மிக்க நபர் ஆசிரமத்தில் பணியாற்றுகிறார். பங்கு சந்தையில் முதலீடு செய்வது தொடர்பாக ஆன்லைனில் அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் முதலீடு செய்வதற்கான கம்ப்யூட்டர் இணைப்பு ஒன்றை அனுப்பியுள்ளார். அந்த இணைப்பு உண்மையானதுதானா என யோசிக்காமல் பல தவணைகளாக 2,71,00,000 ரூபாயை அந்த நபர் முதலீடு செய்தார். அதில் அவருக்கு பல கோடி ரூபாய் லாபம் வந்துள்ளதாக போலியாக உருவாக்கப்பட்ட வங்கிக் கணக்கில் காட்டப்பட்டது. அந்த பணத்தை எடுக்க முயன்ற பொழுது முடியவில்லை. மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது குறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் திருநங்கைகளை அவதூறாக பேசிய பாஜக மாநில செயலாளர் ஹேமா மாலினியை கண்டித்து பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு திருநங்கைகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி மாநில பாஜகவில் மாநில செயலாளராக பொறுப்பு வகித்து வருபவர் ஹேமா மாலினி. இவர் காலை கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது மருத்துவமனையில் இருந்த திருநங்கைகளை ஹேமா மாலினி அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் இதனை தட்டி கேட்ட திருநங்கைகளை ஹேமா மாலினி ஆதரவாளர்கள் வண்டியின் சாவியை பிடுங்கிக் கொண்டு மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திருநங்கைகள் ஹேமா மாலினி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாஜக தலைமை அலுவலகத்தை திடீரென முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருநங்கைகளின் கூட்டமைப்பு தலைவி ஷீதல் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் புதுச்சேரி முழுவதும் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு ஹேமா மாலினியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். சம்பவம் அறிந்து பாஜக அலுவலகம் வந்த மாநில தலைவர் VP Ramalingam போராட்டத்தில் ஈடுபட்ட திருநங்கைகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது மருத்துவமனையில் நடைபெற்ற சம்பவத்தை விசாரணை செய்து ஹேமா மாலினி மீது தவறு இருக்கும் பட்சத்தில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததின் பேரில் திருநங்கைகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். திருநங்கைகளை அவதூறாக பேசிய பாஜக மாநில செயலாளர் ஹேமா மாலினியை கண்டித்து திருநங்கைகள் திடீரென பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
ஜீவானந்தம் பிறந்தநாள் விழா அரசு சார்பில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ப. ஜீவானந்தம் பிறந்தநாள் விழா அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சாரம் அவ்வை திடலில் உள்ள அவருடைய திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அமைச்சர் ஜான்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
கொஞ்சம் உள்ள போங்க மேடம். தோழர் நீங்க தெரியல, ஏன்னா நீங்க கொஞ்சம்.
ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகை வழங்கும் உத்தரவை உள்ளாட்சித்துறை உடனடியாக வெளியிட வேண்டும் என்பன போன்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் ஒருநாள் விடுப்பு எடுத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சிகள் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகை வழங்கும் உத்தரவு 10 நாட்களில் வெளியிடப்படும் என முதல்வர் அளித்த வாக்குறுதிப்படி உள்ளாட்சித்துறை உத்தரவை வெளியிட வேண்டும். நகராட்சியில் உள்ள காலி பணியிடங்களை இடஒதுக்கீடை பின்பற்றி பதவி உயர்வு மூலம் வழங்கப்பட வேண்டும். காலி பணியிடங்களையும் நேரடி பணி நியமன முறையில் நிரப்பப்பட வேண்டும் என்பன போன்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் நல சங்கம் INTUC சார்பில் ஊழியர்கள் ஒருநாள் விடுப்பெடுத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர்கள் நல சங்க தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் உழவர்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகராட்சி ஊழியர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மனைப்பட்டா வேண்டி செப்டம்பர் மாதம் மாபெரும் போராட்டம் நடத்த உள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி புதுச்சேரி மாநில செயலாளர் சலீம் தெரிவித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் காரைக்கால் மாவட்ட மாநாடு இன்று மாவட்ட துணை செயலாளர் பக்ரிசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் சலீம் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது, காரைக்கால் மாவட்டம் தொடர்ந்து புதுச்சேரி அரசால் புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும், கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளே இங்கு பூர்த்தி செய்யப்படாமல் உள்ளது கண்டனத்துக்குரியது எனவும், கிராமப்புற மக்களுக்கான மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை திட்டம் மூலம் 100 நாளும் வேலை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். பக்கத்து மாநிலத்தில் திமுக தலைமையிலான ஆட்சியில் 100 நாள் வேலை 100 நாளும் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். 100 நாளும் வேலை கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கான வேலை திட்டத்தையும் நிதியையும் புதுச்சேரி அரசு ஒதுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் லஞ்சம் ஊழல் தலைவிரித்து ஆடுவதாக தெரிவித்த அவர், எந்த காலத்திலும் இதுபோன்ற ஆட்சி இல்லை எனவும் தெரிவித்தார். காரைக்காலில் அரசு நிர்வாகம் ஊழலின் உறைவிடமாக திகழ்ந்து வருவதாக தெரிவித்தார். மக்களின் எந்த பிரச்சனையையும் கவனிப்பதற்கு NR Congress BJP அரசாங்கம் தயாராக இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். மனைப்பட்டா வேண்டி செப்டம்பர் மாதம் மாபெரும் போராட்டம் நடத்த உள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி புதுச்சேரி மாநில செயலாளர் சலீம் தெரிவித்துள்ளார்.
கூடப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா உடனுரை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 48ஆம் நாள் மண்டல பூஜையில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ தர்மராஜா உடனுரை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் 55 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஜூலை மாதம் 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு தினம்தோறும் சுவாமிக்கு மண்டல பூஜை, அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் விழாவின் நிறைவு நாளான நேற்று 48ஆம் நாள் மண்டல வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் காலை 8:48 மணி முதல் மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணகுதி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஜெயக்குமார் ரெட்டியார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து இரவு மின் அலங்காரத்துடன் 5 வாகனங்களில் செல்வ விநாயகர், ஸ்ரீ கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி அம்மன், கிருஷ்ணன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய சுவாமிகள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வீடுதோறும் நின்று சுவாமிக்கு தீபாராதனை காண்பித்து தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணிக்குழு நிர்வாகிகள், கூடப்பாக்கம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுவை மாநிலம் அரியாங்குப்பம் ராகவா செட்டியார் தோப்பில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் ஆலய திருப்பணிக்கு 20,000 ரூபாயை நன்கொடை வழங்கிய முன்னாள் அரியாங்குப்பம் கொம்யூனியன் சேர்மன் ஆனந்தன். புதுவை மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூனியன் கடலூர் சாலையில் ராகவா செட்டியார் தோப்பில் டாக்டர் அம்பேத்கர் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் ஆலய திருப்பணி மற்றும் ராஜகோபுரம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
இந்த பணிக்கான நன்கொடைகளை கொடுத்து உதவுமாறு ஆலய நிர்வாகிகள் சார்பில் அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார். இதனை ஏற்ற அரியாங்குப்பம் கொம்யூனியன் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் திருப்பணிகளை பார்வையிட்டு தன் சொந்த நிதியில் இருந்து சுமார் 20,000 ரூபாய் ரொக்க பணத்தினை ஆலய அறங்காவல் குழு தலைவர் கந்தன் என்கிற முத்துலிங்கம், துணைத் தலைவர் ஐயப்பன், செயலாளர் கண்ணன், துணை செயலாளர் நாகமுத்து, பொருளாளர் பரமசிவம், உறுப்பினர்கள் ஸ்ரீனிவாசன், கஜேந்திரன் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள் முன்னிலையில் வழங்கினார். ஸ்ரீ போத்தலூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகள் திருவுருவ சிலை பிரதிஷ்டை விழா விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ போத்தலூரி வீர பிரம்மேந்திர சுவாமிகள் திருவுருவ சிலை விழா விமர்சையாக விழுப்புரம் மாவட்டம் மொன்னையம்பேட்டை கிராமத்தில் கணபதி பூஜை, அனுஜை, கலச பூஜை, ருத்ர ஜபம், இதனைத் தொடர்ந்து யாகம், ஹோமம், நிறைவு வேள்வி, உலக மகான் காலஞானி ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமிகள் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு ஆராதனை நடைபெற்றது. பின்னர் அறுசுவை அன்ன சேவை நடைபெற்றது. குருவருள் கருணையினால் நடைபெறும் விழாவில் ஆன்மீக பெரியோர்களும் சான்றோர்களும் இலக்கியவாதிகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த புனித விழாவை மேலாண்மை இயக்குனர் குருவருள் செல்வர் மருத்துவர் இருசப்பன் சுவாமிகள், ஸ்ரீ VP சுவாமிகள், பாரம்பரிய கலாச்சார மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் மேலாண்மை இயக்குனர் பரத், அகில இந்திய சூர்யா நற்பணி இயக்க மாவட்ட துணை அமைப்பாளர் தீபக் சூர்யா ஏற்பாட்டில் விழா நடைபெற்றது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு என்று புதியதாக தேர்வாணையம், ஆளுநர் கைலாஷ்நாதன் அதிரடி நடவடிக்கை. போலி பங்கு சந்தையில் முதலீடு செய்து 2,71,00,000 ரூபாயை இழந்த அரவிந்த ஆசிரம ஊழியர், சைபர் கிரைம் போலீசார் தீவிர விசாரணை. பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு திருநங்கைகள் போராட்டம். திருநங்கை பற்றி அவதூறாக பேசிய பெண் நிர்வாகிக்கு கண்டனம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.